தயாரிப்புலையும் பெத்த லாபம் பார்த்த பிரகாஷ்ராஜ் காசு போட்ட எல்லா படங்களும் ஹிட் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அழகிய தீயே. 2004ஆம் ஆண்டு ராதாமோகன் இயக்கத்துல வெளியான இந்த படத்துல பிரசன்னா, நவ்யா நாயர், பிரகாஷ்ராஜ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. சினிமா துறையில உதவியாளரா வேலை பார்த்துக்கிட்டே பெரிய டைரக்டர் ஆகணும், பெரிய ரைட்டர் ஆகணும், பெரிய நடிகர் ஆகணும் அப்படின்னு கனவு காணக்கூடிய 4 ஃப்ரெண்ட்ஸை பத்தின கதை தான் இது. அதை அவ்வளோ தத்ரூபமா காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்ததில்ல அப்படின்னா நீங்க கண்டிப்பா பார்க்கணும். வசூல் ரீதியாவும் இந்த படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தயாரிப்பாளரா பிரகாஷ்ராஜுக்கு இந்த படம் நல்ல லாபத்தை கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மொழி. பிரகாஷ்ராஜ் தயாரிப்புல 2007ஆம் ஆண்டு ராதாமோகன் இயக்கிய இந்த படத்துல பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ், ஜோதிகா, சொர்ணமாலியா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கணவனை இழந்த சொர்ணமாலியாவை பிரகாஷ்ராஜ் கல்யாணம் பண்ணிப்பாரு. கூடவே காது கேட்காம வாய் பேச முடியாம நடிச்சிருக்கக்கூடிய ஜோதிகாவை பிருத்திவிராஜ் துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாரு. கடைசியில ஜோதிகாவுமே பிருத்திவிராஜ லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படம் அவ்வளவு உணர்வு பூர்வமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்குமே இது அவ்வளவு சூப்பரா கனெக்ட் ஆகும். ஒரு 10 நாள் இந்த படத்தை தொடர்ந்து பார்த்தாலுமே இந்த படம் உங்களுக்கு போர் அடிக்காது. அவ்வளவு ஒரு ஹோல்சமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிச்சு. பிரகாஷ்ராஜுக்கு ஒரு நல்ல லாபம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அபியும் நானும். டைரக்டர் ராதாமோகன் மேல பிரகாஷ்ராஜ்க்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை. ராதாமோகனோட கதை என்னைக்குமே சொதப்பாது அப்படின்னு அவர் ரொம்ப நம்பியிருக்காரு. அபியும் நானும் படத்தை டைரக்ட் பண்ணதும் ராதாமோகன் தான். இந்த படத்தை பிரகாஷ்ராஜ் தயாரிச்சாரு. இப்ப வரைக்கும் அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்ல எத்தனையோ படம் வந்திருக்கலாம். ஆனா அபியும் நானும் படத்தை பீட் பண்றதுக்கு யாராலையுமே முடியாது. அப்படி ஒரு தத்ரூபமான நடிப்பை த்ரிஷா தொடங்கி அந்த படத்துல இருக்கிற எல்லாருமே காமிச்சிருப்பாங்க. இதுவுமே ஒரு ஹோல்சமான படம் தான். இந்த படத்தை நீங்க எத்தனை வாட்டி வேணாலும் பாருங்க, உங்களுக்கு போரே அடிக்காது. அப்பாக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாச பிணைப்பு இருக்குல்ல, அதை எவ்வளவு சூப்பரா இதுல காமிச்சிருப்பாங்க தெரியுமா? இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஒரு நல்ல லாபத்தை பிரகாஷ்ராஜுக்கு கொடுத்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்ட நாள் முதல். 2005ஆம் ஆண்டு வி பிரியா எழுதி டைரக்ட் பண்ண படம் தான் இது. இந்த படத்தை பிரகாஷ்ராஜ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. இதுல பிரசன்னா, லைலா, கார்த்திக் குமார் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஒரு கல்யாண மண்டபத்துல மீட் பண்ணக்கூடிய 2 பேர் ஒவ்வொரு வாட்டியும் மீட் பண்ணும் போதெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சண்டை எப்படி காதல்ல முடிஞ்சிச்சு அப்படின்றது இந்த படத்தோட மீதி கதை. உண்மையாவே ஒரு சூப்பரான லவ் சப்ஜெக்ட். இந்த படத்தை பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெள்ளித்திரை. பிருத்திவிராஜோட கதையை திருடி ஹீரோவா மாறின பிரகாஷ்ராஜ் வெள்ளித்திரையில பிரபலமாகிறதுக்கு பண்ண துரோகத்தை இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. இதுல பிரகாஷ்ராஜ் நடிச்சது மட்டும் இல்ல, தான் ப்ரொடியூஸ் பண்ண படத்துல முதன் முதலா வில்லனா இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தை உங்கள எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. அடிக்கடி டிவியில போடுவாங்க. இந்த படத்தை நீங்க பார்த்தது இல்லை அப்படின்னா டவுன்லோட் பண்ணியாவது பாருங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பயணம். நாகார்ஜுனா பிரகாஷ்ராஜ் நடிப்புல உருவாகின படம் தான் இது. இந்த படத்தை பிரகாஷ்ராஜ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. சென்னையில இருந்து டெல்லிக்கு போகக்கூடிய பிளைட்டை நடு வானத்துல வச்சு தீவிரவாதிகள் கடத்திடுவாங்க. அதுக்கப்புறமா தீவிரவாதிகள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதை பண்ணி கொடுத்தாங்களா இல்லையா, பயணிகளை எப்படி மீட்டெடுத்தாங்க அப்படின்றது படத்தோட மீதி கதை. கண்டிப்பா இந்த படத்தை மேக்சிமம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஏன்னா விஜய் டிவில நம்ம போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு இதை போட்டு காமிச்சாங்க. கலர்ஸ் டிவி எப்படி கேஜிஎஃப் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி விஜய் சூப்பர் ரொம்ப வருஷமா பயணம் படத்தை தான் ஓட்டிட்டு இருந்தாங்க.